ஹாய் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாட்டு Pongal நைட்டு. நாளைக்கு கருநாளுக்காக kolam போட போகிறோம். அதுக்கு தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஊர்லேருந்தே கிளம்பி வந்துட்டோம். நிலா தம்பி, நிலா, லோகித்து எல்லாருமே வந்திருக்காங்க. எல்லாம் தூங்கிட்டாங்க. நாங்கள் இதை ரெடி பண்ணிவிட்டு தூங்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ண போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பத்து பத்து மணிக்கு ரோடை பெருக்கிட்டு தண்ணி தெளித்து நாளை காலையில் கோலம் போட்டிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரோடே கழுவி விட்டாச்சு. இந்த அது வரைக்கும் பெருக்கியிருக்கோம் பாருங்கள். அது அதில் இருந்து இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த அது வரைக்கும் பெருக்கி வச்சுருக்கோம். அப்போ தான் மண் வராதுன்றதுக்காக இது வரைக்கும் பெருக்கியிருக்கோம். தண்ணி ஊற்றி அலசி விட்டாச்சு. இதில் kolam போடணும். நாளைக்கு காலையில் போடுவோம் நாங்கள். நல்லா சோளம்புற தெளித்தா காலைல இழுத்துக்குமா? எனக்கு அதுவே ஒரு பயமாகவே இருக்குது. வருஷம் வருஷம் இந்த இடத்துல தான் போடுவோம் நாங்கள். போன வருஷம் கோல போட்டியில் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு price வாங்கினோம். இந்த வருஷமும் எத்தனாவது price கிடைக்கிதுன்னு தெரில. இந்த வருஷம் எத்தனாவது price கிடைக்கிதுன்னு பார்ப்போம். ஏன்னா காலைல போடுற கோலத்தில் தான் இருக்குது இந்த எத்தனாவது price கிடைக்கிதுன்றது. ஃபுல்லாக தண்ணி தெளிச்சாகுது. ஃபுல்லாக தண்ணி தெளிச்சுட்டு பெருக்கி தள்ளிட்டு அப்புறம் தான் அங்கே தூங்கவே போக போகிறோம். காலையில் ஏந்தி இதை செய்ய ஆரம்பித்தோன்னா டைமே பத்தாது. அதுக்குள்ளே கோல போட்டிக்கு வந்து இப்போ ஃபோட்டோவே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதுக்காக இப்போயே தண்ணி தெளிச்சுட்டு பெருக்கிட்டோம். இந்த வருஷம் தான் இதுமாரி பண்ணுறோம். வருஷம் வருஷம் காலையில் தான் ஏஞ்சி பெருக்கிட்டு தண்ணி தெளிப்போம்.
கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா தூங்கிட்டோம்னா அவ்வளோதான்.
ஆமாம், கொஞ்ச நேரம் சப்போஸு தூங்கிட்டோன்னா காலைல ஏஞ்சி போகிறதுக்கு டைமே இருக்காது. ஆறு மணிக்கே வந்துடுவாங்க பார்க்கறதுக்கு கோலத்தை. அதனால தான் இப்போயே தெளித்து வச்சுக்கிறோம் முன்கூட்டியே. எத்தனை புள்ளியில் போட போகிறோம், என்ன kolam போட போகிறோன்னு காலையில் பாருங்கள்.
The next day.
Hi மக்களே, மூணு மணிக்கு ஏஞ்சிட்டோம். ஏஞ்சி புள்ளி மட்டும் இப்போதைக்கு வச்சுருக்கோம். இன்னும் kolam போடல. புள்ளிக்கு தான் ப்ரைஸுன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. புள்ளி வச்சாச்சு, இதுக்கே price கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் கொடுப்பாங்க.
அடுத்து அந்த அடுத்து அந்தாண்ட சைடு அடுத்து அந்தாண்ட சைடு போய் புள்ளி வைக்கணும். புள்ளி வைக்கிறதுக்குள்ளேயே விடிஞ்சிடும் போல். என்ன kolam போட போகிறோன்னு இன்னும் தெரியல. எதையாவது இந்த புள்ளியில் செட் ஆகிற மாரி கூட தானே இழுத்து விட்ருவோம். என்ன kolam போடுறோன்னு பொறுத்து இருந்து பாருங்கள். இப்போதைக்கு புள்ளி வச்சுட்டு வந்துடுறேன். போட்டி இல்லைன்னா இப்படி பாம்பு போட்டுட்ருக்காங்க. பாம்பு சுற்றி வரும்.
இன்னும் எங்கள் காம்படிட்டர் யாருமே ஏஞ்சிருக்கல தூங்கி. நாங்கள் தான் மூணு மணிக்கே ஏஞ்சி பேய் மாரி kolam போட்டுட்ருக்கோம். எங்கே மழை வந்து எங்களை,
அப்பயும் எட்டு மணி வரைக்கும் தான் போடுவாங்க, கவலைப்படாத.
ஆமாம், எங்கே மழை வந்து எங்களை கஷ்டப்படுத்திடுமோன்னு வேற பயமாக இருக்குது. எங்கள் கோலத்தை எங்கள் உழைப்பை வீணாக்கிடுச்சுன்னா இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஆக்சுவலாக அவ ஒன்று வரைஞ்சிட்டு இருக்கா அங்கே சென்டரில். அதை வந்து அதை லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
சிரிக்காத ரொம்ப.
அது சத்தியமாக அது வந்து அது ஒருத்தவங்களை வரைகிறா. அது யாருன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். அவள் வாயாலே சொல்லிட்டு அது புத்தர்.
சொல்கிறவங்களுக்கு கிஃப்ட் தருவோம். கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட் உண்டு.
ஆமாம்,
யாரும் கரெக்டாக சொல்ல மாட்டேங்கன்னு தெரியும், அந்த இடத்துல தான் சொல்கிறேன்.
அப்போ கரெக்டாக சொல்லாத அளவுக்கு போட்டிருக்கேன்னு சொல்லு.
இப்பெல்லாம் அப்படிலாம் பச்சையாக சொல்லிட முடியாது, ஒரு யூகமாக சொல்லலாம்.
இல்லை, உன் வாயிலே இப்போ வந்துருச்சுல்ல அங்கே என்ன வரைஞ்சிருக்கேன்னு.
ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு சொன்னேன்.
உண்மைதாம்மா வரும். நீ அதை முடிக்கிறதுக்காட்டியுமே நான் எங்கள் கோலமே முடிச்சிடுவேன் நாட்டுக்கு. நீ அப்புறம் என்னத்தை போட போகிறேன்னு தெரில.
வெரி குட். இந்த சைடு யார் போடுறது?
அந்த சைடு புள்ளி நான் தானே வைக்கணும். புள்ளி வைக்க தெரியாது அந்த மேடம்க்கு.
எஸ்,
நான் தான் புள்ளி வச்சு தரணும். நான் புள்ளி வச்சு கொடுப்பேன்னா அவங்க kolam போடுவாங்க.
ஆமாம்.
நான் வைக்காம.
புள்ளிலாம் சூப்பராக வைப்பேன், ஆனால் அது ட்ராக் மாதிரி போய்டும். அதனால தான்
எனக்கே அப்படிதான் போகும். நானே சைடில் அப்படி தான் வச்சுருக்கேன். ஆனால் தெரியாத மாரி மெயின்டைன் பண்ணிடணும்.
உன்னை விட மோசமாக போகும் எனக்கு. இருங்க, இவரை பார்த்துடாதீங்க யாரும், அப்புறம் அழகுல மயங்கி விழுந்துருவீங்க.
ஆமாம் ஆமாம், இவங்க ஒரு ஆர்டிஸ்ட்டு.
நான் ஆர்டிஸ்ட்னு இன்னைக்கு நிரூபிச்சிட்டேன்.
ஆர்டிஸ்டோட கைவண்ணத்தை பாருங்க எல்லாரும்.
அங்கே அங்கே பாருங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்கன்னு. இங்கே வந்து இந்த kolam இப்படி வர்றதால அந்த புள்ளிக்கு வந்து இங்கே இடம் பத்தலை. இந்த ரோவுக்கு இந்த ரோவுக்கு வந்து இங்கே இடமே இல்லை. பார்த்தீங்கன்னா இங்கே இந்த புல் இருக்கிறதால இங்கே போட முடியாது. அதனால இப்போ செத்திகிட்ருக்கா. இதை செத்துனதும் திருப்பி இங்கே வைக்கணும். அங்கெல்லாம் வச்சு முடிச்சாச்சு. இப்போ இந்த சைடு வைக்கணும் புள்ளி. இங்கேயே கோணலாக தான் வருது. இப்படி வந்து இவ்வளோ கேப் விட்டு இங்கே ரோட்டில் இவ்வளோ தூரம் கேப் விட்டு இங்கே kolam போடும்போதே ஒருத்தவங்க கோலத்து மேலே நடந்து வந்துட்டாங்க. அதனால் இப்போ போடுறத வந்து வளைஞ்சி நெளிஞ்சி தான் போடுறோம். அதுவும் இல்லாமல் டயர்டாயிடுச்சு. அதனால் புள்ளி எந்த ஆங்கிள் எங்கே போகுதுன்னே தெரில. போகிற போக்கில் போட்டோன்ட்டு போ வச்சிட்ருக்கோம். எப்படியும் ஆறு மணிக்குள்ளே முடிக்கணும்னு பார்த்தோம். இப்போ மணி அஞ்சரை ஆயிடுச்சு. இன்னும் எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. இனிமேல் முடிச்சுட்டு காமிக்கிறோம். டைம் இல்லை, அதை முடிச்சுட்டு காமிக்கிறோம். இதை ஃபுல்லாக இப்போ செத்துனா தான் எனக்கு அடுத்தது இங்கே kolam போட முடியும்.
ஃபைனலி kolam ஃபினிஷ் பண்ணிட்டோங்க. பாருங்கள் எப்படி போட்டிருக்கோன்னு. ஃபஸ்ட்டு அங்கே வச்ச புள்ளியெல்லாம் கரெக்டாக போட்டாச்சு. அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த நடுவில் அதை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இங்கே போடும்போது கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகிடுச்சு, புள்ளி சைடு வாங்கிடுச்சு. போய் அங்கே போய் எங்கள் வேலி மேலேயே ஏறிடுச்சு. அது டயர்டில் வைக்கவே முடியல புள்ளி, ரொம்ப டயர்டாகிடுச்சு. அதுவே நான் மட்டுமே போட்டு முடிச்சிட்டேன் இந்த சைடு. இந்த முன் நடுவில் வரைகிறதுக்கே டைம் போயிடுச்சு என் தங்கச்சி. அதனால் நான் அந்தாண்ட போய் புள்ளி வைக்கக்குள்ளே புள்ளி அது இஷ்டத்துக்கு எங்கேயோ போயிடுச்சுங்க. பாருங்கள் எப்படி போயிருக்குன்னு. எப்படியோ ஃபைனலி போட்டு முடிச்சிட்டோங்க. யாரும் வண்டி விட்டு ஏற்றிடக்கூடாதுன்ற கட்டை போட்டு வச்சுருக்கோம்.
எப்படி பாதுகாத்தும் வந்து அப்பப்போ யாராவது வண்டியை விட்டு ஏற்றிட்டு போயிட்டு தான் இருந்தாங்க. அதுக்காகவே அவங்க ஃபோட்டோ எடுக்கிற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், யாரும் மிதிக்காமல் வண்டியை விட்டு ஏற்றாமல் பார்த்துக்கிறதுக்காக. அப்புறம் இந்த kolam ஃபுல்லாக சுற்றி போட்டாச்சு. இந்த நடுவில் என்ன வரைஞ்சிருக்காங்கன்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இவங்களை பார்க்கும்போது உங்களுக்கு யாராக தெரியுது அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து புள்ளி எத்தனை புள்ளி வச்சுருக்கோம் அதையும் நேமையும் எழுத சொல்லியிருந்தாங்க, அதையும் எழுதி வச்சிட்டோம். ஃபைனலி எல்லாத்தையும் எழுதிட்டு இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் kolam எந்த சைடு வாங்கியிருக்குன்னு இந்த வீடியோவில் பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக அந்த சைடு ரோடை விட்டு கீழே இறங்கி அப்படி போயிடுச்சு. அதனாலே அங்கே செத்திட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சைடு போட்டோம். ஃபைனலி அப்படியே போட்டு முடிச்சிட்டோங்க கோலத்தை. அப்படியே இங்கே ஃபுல்லாக கரெக்டாக போட்டாச்சு. இதுக்கப்புறம் அந்தாண்ட போட்டது தான் கொஞ்சம் புள்ளி சைடு வாங்கினால கொஞ்சம் பார்க்க ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அந்தாண்ட சைடு ஈவனாக இல்லை. ஈவனாக இல்லாத மட்டும்தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. மற்றபடி எங்கேயுமே கோலத்தை சொதப்பவே இல்லை. கரெக்டாக எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி கரெக்டாக போட்டு முடிச்சிட்டோம். புள்ளி கரெக்டாக கால்குலேட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் திரும்பி திரும்பி எண்ணி பார்த்தோம். எங்களுக்கு நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த இயருன்றதால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புள்ளி வச்சு kolam போடணும்னு தான் நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம். அந்தமாரியே ட்ரை பண்ணி எல்லாத்தையுமே போட்டாச்சு. பக்கத்து வீட்டில் எல்லாம் அங்கெல்லாம் kolam போட்டுருக்காங்க. எல்லாருமே கொஞ்சம் பெரிய kolam தான் போட்டிருந்தாங்க. ஆனால் எல்லாரை விட நாங்கள் தான் கொஞ்சம் பெரிய kolam போட்டிருந்தோம். ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு புள்ளி இருந்தது. நாங்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சியே போட்டுக்கோன்னு சொல்லி அந்த பாதி புள்ளியை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை மட்டும் போட்டிருந்தோம். kolam எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
தைலத்தை எடுத்து கண்ணில் வச்சு கண்ணில் தண்ணியா ஊத்துது. சொல்ல சொல்ல கேட்கறதே இல்லை. விளையாட்டு போட்டி நடக்குது, அங்க போய் விட்டா அங்க வேடிக்கை கூட பார்க்க மாட்றான். என்னை வந்து கூப்பிட்டுட்டே இருக்கான், நீனு வா நீனு வான்னு. அவனும் ஓடேந்திரா இவனும் ஓடேந்திரா, மாத்தி மாத்தி. சரியா இல்லையா? ஏன் எட்டி பார்த்துட்டு இருக்க? விளையாட்டு போட்டி பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோங்க. அடுத்தது நாங்க சமையல் போட்டிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அடுத்து நாங்கள் வந்து சமையல் போட்டிக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். சும்மா போய் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். பாய். ஏய் சூப்பராக இருக்கு ரோஸ். இல்லை ரோஸை விட நீ தாண்டி அழகா இருக்க. விளையாட்டு போட்டி இங்கே நடக்குது எங்கள் ஊரில், அதுக்கு நீலா கிளம்பிட்டா. போய் price வாங்கி தான் வருவா.
ஒரு ரோஸே ரோஸ் பாக்குற தருணம் அப்படின்னு போடு.
இல்லை price வாங்கி தானே வருவ. காட்டு பக்கத்தில் நல்லா நான் வந்து நில்லு.
அதுக்காண்டி வா வீத்தர் வாவை புடிச்சிட்டு நிக்கிற மாதிரி நிக்கிற. அதுல முள்ளு இருக்கும் ரோஸ்ல எப்பயுமே.
ரோஸை தொடு, ரோஸை தொடு. எங்கள் அம்மாவை தான் கார்டியனாக அனுப்புகிறோம். எங்கள் அம்மா தான் பார்த்துக்க போகிறாங்க. அதுங்க ரெண்டுத்தையும் பத்திரமா பார்த்துக்கு.
ஆமா போயிட்டு
இவங்க விளாட்றாங்க பாருங்க. இங்கே ஒரு விளையாட்டு போட்டி, சோடா பாட்டில் தண்ணி நிரப்புதல் நடக்குது. ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சமையல் போட்டிக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்லாம் செஞ்சிட்ருக்கோம். ரெண்டு டிஷ்ஷும் மூணு டிஷ்ஷும் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம்னு தெரியல. எப்படி பண்ணுறோம் என்ன பண்ணுறோன்றதை வீடியோக்குள்ளே பாருங்கள், காமிக்கிறேன் நான். ப்ரிப்பரேஷன்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா டிஷ்ஷு செய்கிறதுக்கான இன்க்ரீடியண்ட்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க. அது கூட வந்து சில்லியும் ஆனியனும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்காங்க.
அது வேற டிஷ்ஷுக்கு.
ஓ, இது வேறு டிஷ்ஷுக்கான், இது வேறு டிஷ்ஷுக்கான். டிஷ்ஷு செய்யும்போது பாருங்கள் என்ன டிஷ்ஷுன்னு தெரியும். பேர் லாஸ்ட்டாக சொல்கிறோம் என்ன நேமுன்னு. சமையல் போட்டிக்கான ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்ருக்கு. இது ஃபஸ்ட்டு டிஷ்ஷா. இது பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலியன் முட்டை பக்கோடா.
பக்கோடா.
ஏலியன் முட்டை பக்கோடாவாம் இந்த டிஷ்ஷோட நேம். எடுத்து ஒரு கப்பில் வச்சுட்டோம். இப்போ அதை வந்து அப்படியே மூடிட்டு நேம் போட்டு டிஷ்ஷோட நேம் போட்டு எழுதிடணும், அவ்வளோதான்.
இதுதான் செகண்ட் டிஷ்ஷுக்கான ப்ரிப்ரேஷன். இது வந்து மசாலா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க, மசாலா தோசைக்கு.
இது பார்த்தீங்கன்னா மூணாவது டிஷ்ஷு. இதோட முடிஞ்சிச்சு ஃபினிஷிங். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக காமிக்கிறோம். சமையல் போட்டிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணியாச்சு. இப்படி கிளம்ப வேண்டியதான். இது இன்னும் ஃபினிஷ் பண்ணல, அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். டிஷ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நான் பக்கத்தில் வேடி பார்த்துட்டு இருக்கேன்.
புதினா கொத்தமல்லி தான் இல்லை, அது என்ன
அவங்க செ அது செஞ்சதும் நானே எல்லாத்தையும் எடுத்து இங்கே கப்பில் வச்சு ரெடி பண்ணணும். அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
கப்பு எங்க கப்படு
கப்பை எங்கே வச்சுன்னு தெரியலையே. கப்பு ஒரு இடத்துல, மூடி ஒரு இடத்துல இருந்ததால தெரியல எனக்கு. நீ டிஷ் பண்றதெல்லாம் வர பேசுறியா? எனக்கு தெரியாதா? கொஞ்சமா வை, மிச்சத்தை நம்ம சாப்பிடலாம். போதும்.
இது ஒண்ணு
பாருங்க, அப்படியே பொன் அது எப்படி தூணும்,
பனிசாரல், மழை சாரல்
பனிசாரல் மாதிரி தூவணும், மழைசாரல் மாதிரி தூவணும். ஓகேங்க, இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக காமிக்கிறேன் அப்புறமா. இது மூணாவது டிஷ்ஷு. இந்த டிஷ்ஷு பேர் சோம்பேறி தோசை. அதுக்கு எங்கள் தங்கச்சி பேர் தான் கொடுத்துருக்கோம், ஏன்னா அதுவும் ஒரு சோம்பேறி. மூணுமே ரெடி பண்ணிட்டோம். இந்த மூணு டிஷ் தான். இதில் எது First Price கிடைக்குதுன்னு பார்ப்போம். இதில் வந்து நிலா பேர் போட்டிருக்கோம், இதில் வந்து தமிழ் பேர் போட்டிருக்கோம், இதில் சிந்து பேர் போட்டிருக்கோம். டிஷ்ஷு பேரை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இதில் ப்ரைஸே கிடைக்காது உண்மையிலே. அதுதான் எங்களுக்கு கிடைக்கிற price. எப்பயுமே வருஷம் வருஷம் கிடைக்காது. ஆ, நிலா பேர் போட்டிருக்கிறது தான் price கிடைக்குமா பார்க்கலாம். போன வருஷம் பண்ணல இல்லை நம்ம சமையல் போட்டியே பண்ணல தானே? இந்த வருஷம் பண்ணியிருக்கோம், மூணு டிஷ் பண்ணியிருக்கோம். எதுக்கு price கிடைக்குதுன்னு நாங்கள் price வாங்கிட்டு வந்து சொல்கிறோம். கோல போட்டியில் First Price நான் தான் வாங்குவேன்னு சொல்கிறேன். இந்த மேடம் வந்து நான் வாங்க மாட்டேன்னு பெட் கட்டியிருக்காங்க. இன்னைக்கு கோல போட்டிக்கு price தரக்குள்ள லைவாக உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து காமிக்கிறோம் யார் price வாங்குறான்னு. அப்ப நீ என்ன செய்யற? தூக்கு மாட்டி செத்து தூக்கு மாட்டி செத்துலையா? எவிடன்ஸ் நீங்களே பார்த்துங்க. அது வாயிலே அது ஒத்துக்குச்சு. ஃபைனலாக price வாங்கியாச்சு. இது வந்து கோல போட்டிக்கு.
மூணு ரெசிபி செஞ்சோம்ல அந்த சமையல் போட்டிக்கு மூணு பேஷன் கொடுத்தாங்க. அதில் ரெண்டு வந்து தானமாக price வாங்காதவங்களாம் கொடுத்துட்டு ஒன்றை மட்டும் நான் வச்சுருக்கேன். அவ்வளோதான். கருநாள் வந்து பயங்கரமாக நல்லா முடிஞ்சுது. கோலப்பொடி First Price அடித்து தூக்கிட்டோம். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.